அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
இந்த நாட்டில் வந்து எத்தனையோ முதலமைச்சருங்க வந்தாங்க
ஆ.
இல்லை? காமராஜர் இருந்தார், அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், எம்ஜிஆர் வந்தார், ஜெயலலிதா வந்தாங்க, ஸ்டாலின் வந்துக்கிறார்.
ஆமா. ஆமா. ம்.
நேற்று இவங்கெல்லாம் இளைஞர்கள் தான்.
ஆமா, ஆமா.
நேற்று இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இருக்கும்போது இவங்க இளைஞர் தானே.
ஆமா.
இன்னைக்கு இவங்க முதியவங்களாம் ஆனாங்க. வரும் ஜென்ரேஷன் இளைஞராக இருக்குது.
ம்.
இந்த உலகமே யார் கையில் இருக்குதுன்னா இளைஞருங்க கையில் தான் இருக்குது. விவேகானந்தர் ஒரு நாட்டை சொல்லலை, உலகத்தையே சொன்னார்.
உலகத்தையே சொல்றாங்க.
அவர் பெரிய மகான் அவர்.
ம்.
அதனால அவருக்கு ஓர வஞ்ச நிலம் கிடையாது. ஒரு ஏ நாடு ஊ நாடு அதெல்லாம் கிடையாது அவருக்கு.
ம்.
ஆனால் இந்திய நாட்டுக்கு மட்டும் சொன்னார். எதுக்கு சொன்னார்னா 100 இளைஞர்களை கூட இந்தியாவை மாற்றி காட்டுறேன்னாரு.
ம்.
ஆனா உலக நாடு இளைஞருங்க கையிலன்னாரு.
ஆமா.
ஏன்னா ஒரு முதுமை போன உடனே ஒரு இளமை வேணும் அங்க.
ம்.
அப்பதானே ஒரு அப்பா செத்தாருன்னா இன்னொருத்த புள்ள அப்பா வேணா தானே அப்பா ஆக முடியும்.
ஆமா, ஆமா.
அதனால இளைஞருங்க கையில இருந்தா இந்த உலகம்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு இந்த இளைஞருங்க, அதுல இந்த இலங்கையில இருக்கிற இளைஞருங்க ரொம்ப வருத்தப்பட வேண்டிய நிலைக்கு போயின்னுக்கிறாங்க. இந்த போர் நடந்த பிறகு இலங்கை வந்து
ம். ம்.
ஒரு வீரமிக்க நாடு அது.
ம். ம். ஆமா.
அந்த வீரமிக்க நாடு எப்படின்னா, ராவணன் ஆண்ட காலத்திலிருந்து இலங்கை வந்து ஒரு தனித்த ஒரு தன்மை உள்ள நாடு அது.
ம்.
எந்த நாட்டுக்கும் பயப்படாம சுயமா வாழக்கூடிய தன்மை, அதே நேரத்தில் செல்வம் கொழிக்கிற நாடாக இருந்தது இலங்கை. ஆனால் இன்னைக்கு இலங்கை பரதேசி நாடாக மாறி போய்க்குது.
ம்.
அதுலேயும் இந்த தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் வந்து அந்த ரொம்ப கீழ்த்தரமான நிலைக்கு எவ்வளோ அறிவுபூர்வமாக இலங்கையில் இருந்தாங்களோ, பெரிய பெரிய ஞானிகள்லாம் வந்தான் இலங்கையில்.
ம். ஆ.
மச்சமுனிலாம் இலங்கை தான்.
ஆமா.
இலங்கையிலையும் பெரிய ஆளுங்கள்லாம் இருந்தாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு அந்த தெய்வ பக்தி போயிடுச்சு.
ம்.
குடி, பாஸ்போர்ட்டு, மங்கை, இதை மாதிரி ஜூது அவங்களுடைய வாழ்க்கையே சின்ன பண்ணமா மாறிக்கினுக்குது.
போதைக்கு அடிமை. ம். ம்.
அவங்களுக்கு ஒரு தனித்தன்மையே இல்லாமல் இழந்துன்னுக்குறாங்க.
ம். ம்.
இலங்கை வந்து இலங்கை தமிழர்கள் இல்லாத நாடு இன்னைக்கு உலகத்தில் கிடையாது.
ஆமா.
ஆனால் இலங்கை தமிழருக்குன்னு ஒரு நாடு கிடையாது.
ஆமா.
இலங்கை தமிழர் இல்லாத நாடே கிடையாது உலகத்தில்.
ஆமா.
ஆனால் அந்த தமிழருக்கு ஒரு நாடே கிடையாது, தனித்த நாடு கிடையாது.
ம். ஆமா.
காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு ஒற்றுமை இல்லாம சிதறி போயிட்டாங்க.
ம்.
அந்த சிதறலை வந்து இலங்கை அரசாங்கம் அவங்கள நல்லா பயன்படுத்துது. இப்போ அந்த வம்சாவழியே இல்லாம ஆக்கணுன்ற நிலைக்கு போய் நிற்குது.
ம். ம். ம்.
அதை புரிஞ்சிக்காம இலங்கை தமிழருங்க வாழ்ந்துன்னு வராங்க.
ம்.
இது உண்மையிலே ரொம்ப வருத்தப்பட வேண்டிய நாடு. ஏன்னா சரித்திர புகழ்பெற்ற நாடு இலங்கை.
ஆமா. ஆமா.
சாதாரண நாடு, மற்ற நாடு மாதிரி கிடையாது. மற்ற தீவுகள் 1000 தீவுகள் இருக்குது, எதுக்கும் ஒரு சரித்திரம் கிடையாது.
ம்.
ஆனால் இலங்கை தீவுக்கு ஒரு சரித்திரம் உண்டு. அப்படிப்பட்ட சரித்திரம் வாழ்ந்த இலங்கை வந்து இன்னைக்கு ஒத்த பைசாக்கு உதவாத அழிஞ்சுக்கின்னு இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா, அங்கத்தி இளைஞர்கள் வந்து மற்ற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி போயிருக்கிறாங்க. எனக்கு இலங்கையிலேருந்து நிறைய போகணுங்க வருது.
ம். ம்.
அவங்க பேசும்போது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது.
ம்.
அந்த இலங்கை தமிழர்கள் எப்போ திருப்பி பழையபடி அந்த கம்பீரமான வீரத்தோட எழுவாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் அந்த இலங்கை மாறணும்.
ம்.
அந்த தமிழர்கள் அவங்களுடைய சரித்திரத்தை பார்க்கணும், திரும்பி பார்க்கணும். இப்படிப்பட்ட இலங்கை உலகத்திலேயே ஒரு தனித்த நாடு இது, இவ்வளோ புகழ்வாழ்ந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்றது அந்த இலங்கை தமிழ் இளைஞருங்க அதை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க திருந்தறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அது திரும்பி பார்க்கலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா. இங்கேயும் அப்படித்தானங்க.
இருக்காங்க நம்ம.
இல்லை, இங்கே இருந்தால் கூட இது வந்து வேற, அது வேற.
ம்.
அங்கே இனவெறியோட ஓடிக்கினுக்குது, இங்கே இனவெறி கிடையாது, மதவெறியோட ஓடிக்கினுக்குது.
ஆமா. இனவெறி. ஆமா.
இந்தியாவில் வந்து மதவெறியை உண்டாக்கிக்கினுக்குது, மத மாற்றங்கள் பண்ணணுன்ற வெறி உண்டாகி போய்க்கினுக்குது.
ம்.
ஆனால் இன்னைக்கு சூழ்நிலைக்கு இந்த பிஜேபி வந்து ஒரு விதத்தில் பாராட்டக்கூடிய விஷயங்கள் அது. இந்த மதம் வந்து அவங்கவுங்க போகிறாங்க, அவங்கவுங்க வராங்க, யார் வீட்டுக்கும் போகிறதில்ல, யார் வீட்லையும் கம்பல் பண்ணுறதில்ல.
ம். ஆமா, ஆமா.
அது ஒரு கட்டுப்பாடோடு இருக்குது. அது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.
ஆமா.
ஏன் சொல்கிறேன்னா, என் தாய் உயர்ந்தவன்னா உன் தாயும் உயர்ந்தவ தான்.
ஆமா.
அந்த மனோபாவம் வரணும் எல்லா மதத்துக்காரனுக்கும்.
ம்.
என் தாய் தான் உலகத்திலே ஒஸ்தி, உன் தாய் மட்டும்னாக்கா அவன் தாயே மதிக்காதவன்னு அர்த்தம்
ஆமா.
இல்லையா?
சரிங்க.
அப்படி எல்லா மதத்திலையும் ஒரு புனித தன்மை இருக்குது.
ம்.
அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், ஜெயின மதமாக இருக்கட்டும், புத்த மதமாக இருக்கட்டும், எல்லா மதத்திலையும் ஒரு புனித தன்மை இருக்குது.
ம்.
எல்லா மதத்திலையும் மகான்கள் வந்திருக்கிறாங்க. அதையெல்லாம் மறந்து இந்த மனுஷன் காசுக்கும் பணத்துக்கும் வியாபாரமாக ஆக்கிக்கின்னு இந்த மதத்தை காலப்போக்கில் அழியும் அந்த மதம்.
ம். ம்.
எது அதிகமான விறுவிறுப்போட வளருதோ அது ஒரு காலத்தில் அழிஞ்சே தீரும்.
ம்.
இன்னொரு 2000 வருஷத்துல இன்னைக்கு இருக்கிற மதங்கள் எதுவுமே இருக்காது.
ம்.
எல்லா மதங்களும் அழிஞ்சு ஒரு புது மதம் தோன்ற ஆரம்பிக்கும்.
ஓ! ஆ.
அதுல எந்த வித மாற்றமே கிடையாது.
ம்.
எது ஒரு முழுமை பெறாத வரைக்கும் வளர்ந்துக்கினே இருக்கும். எது ஒண்ணு முழுமை பெறதோ அது அழிஞ்சு போயிடும்.
ம்.
திருப்பி புதுசு தான் வளரும்.
ம்.
அதுதான் இன்னைக்கு உலகத்துல இந்த மதங்கள் வளர்ந்துக்கிறதுக்கு காரணமே.
ம்.
அது முழுமை பெறும்போது இந்த இருக்கிற இன்னைக்கு இருக்கிற மதங்கள் அத்தனையும் அழியும்.
ம்.
ஒரு புது மதம் உருவாகும். அதுக்கு ஒரு காலங்கள் வரதான் போகுது.
ம்.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு வேணா எழுதி வச்சுக்கோங்க இது.
ம். அந்த புது மதம் உலகத்தையே ஆள்ற மதமா இருக்குங்க. அந்த புது மதம் உலகத்தையே ஆள்ற மதமா இருக்கும்.
அது உலகத்தால்தோ ஊரால்தோ, ஆனா மதங்கள் வேற மதம் தோன்றும்.
ஆ.
இந்த மதங்கள் அத்தனை அழியும்.
ம். அழியும்.
ஏன்னா இது முழுமை பெறாத வரைக்கும் அது வளர்ந்துக்கினே இருக்கும்.
ம்.
இது முழுமை பெறும்போது இது அழியும்.
ம்.
வாழை மரங்கிற கொலை தட்டுற வரைக்கும் கட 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 கடன்னு வளரும்.
ஆமா.
கொலை தள்ளிச்சுன்னா அது அழிஞ்சிடும்.
ம்.
அதே மாதிரி இந்த மதங்களும் ஒரு முழுமை பெறுற வரைக்கும் உருவாகும்.
ம்.
முழுமை பெற்ற உடனே இது அழியும், வேற மதங்கள் தோன்றும். இது ஒவ்வொரு காலத்திலையும் நடந்தது.
ம்.
அதே மாதிரி உலகம் ஜனத்தொகை தோன்றிக்கினே இருக்கும். ஒரு காலம் பூகம்பம் வந்து மொத்தமாக அழிச்சிடும், புது உலகம் தோன்றும்.
ம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.